கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று வாசிக்கிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சோதனைகளை வேதனைகளை கடந்து போகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சோதனைகள் நம்முடைய சுய இச்சையினாலே இழுப்புண்டு சோதிக்கப்படுகிறோமா அல்லது தேவனிடத்திலிருந்து வருகிற சிட்சையா என்று நாம் முதலாவது கண்டறிய வேண்டும். நாம் கர்த்தரால் சோதிக்கப்படுவோமேயானால் நாம் அப்படிப்பட்ட சோதனைகளிலே உத்தமன் என்று உண்மை உள்ளவன் என்று விளங்கின பின்பு தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா காரியங்களையும் நமக்காய் செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். தேவன் தருகிற சோதனையை குறித்து தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் நாம் தாங்குகிறதையும் சகித்து கொண்டு இருக்கிறதையும் தேவன் அறிந்திருக்கிறார் என்று வெளிப்படுத்தல் ரெண்டு மூணிலே நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சிட்சைகள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாய் என்றும் இருப்பதில்லை. இவைகளெல்லாம் கொஞ்ச காலம்தான், அற்ப காலங்கள் தான் நீடிக்கும். ஆனாலும் நாம் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன் நமக்கு வேண்டிய கிருபையையும் பலனையும் சத்துவத்தையும் தர அவர் போதுமானவராக நம்மோடு கூட இருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய சோதனைகள் வேதனைகள் எல்லாம் மற்றவர்களிடத்திலே நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை பொறுத்து அமைகிறது. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவாய் மற்றவர்களிடத்திலே மற்ற காரியங்களை எதிர்பார்க்கிறோமோ அவ்வளவாய் நாம் ஏமாற்றப்படுகிறோம். நாம் எதிர்பார்க்கிறதுனாலே நம்முடைய ஏமாற்றங்கள் பெரிதாக தெரிகிறது, நம்முடைய வேதனைகள் பெரிதாக தெரிகிறது. ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்பெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தை பார்த்து நிற்கும் பொழுது தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே விலையேற பெற்ற விசுவாசம் சோதிக்கப்படுகிறது என்று வாசிக்கிறோம். ஒரு பொன்னானது சோதிக்கப்பட்ட பின்புதான் சுத்த பொன்னாக விளங்குகிறது. ஆனால் அதை காட்டிலும் விலையேற பெற்றதான நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சோதனையின் போது தேவன் நம்மை உத்தமன் என்று உண்மை உள்ளவன் என்று நம்மை பார்த்த பிறகு தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க நமக்கு வழி திறந்து தருகிறவராகவே ஏ நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சிட்சை, தேவன் தருகிற சிட்சையை சோதனைகளை நாம் சகிப்போமானால் அவர் நம்மை புத்திரராக எண்ணி நடத்துகிறார் என்று எபிரேயர் பனிரெண்டு ஆம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எல்லாருக்கும் சிட்சை வருவதில்லை. தகப்பன் நேசிக்கிற புத்திரனுக்கு, பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தகப்பனிடத்திலிருந்து சிட்சை வருகிறது.
ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். அந்த பரிசுத்தத்திலே பிள்ளைகளாகிய நாம் பங்கு பெற வேண்டும் என்பதற்காகவே, நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார் என்று எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சோதனையின் நேரத்திலும் கூட அவர் நம்மை நாம் பிள்ளை என்பதை மறந்து போகவில்லை. அநேக நேரங்களிலே நம்முடைய சிட்சை ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ந்து வரும் பொழுது எப்படி மாறி விடுகிறது என்றால், நாம் தேவ சமூகத்திலே போய் நிற்கும் பொழுது நமக்கு எந்த பாதிலும் இல்லாமல் தேவன் மௌனம் காக்கும் பொழுது அந்த மௌனம் நமக்கு சிட்சையாக மாறிவிடுகிறது. ஆனால் அதே நேரத்திலே தெய்வ பிரசன்னம் நம்மை நிரப்புமானால் தெய்வ சமூகத்திலே தேவன் நமக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் தெய்வ சமூகத்திலிருந்து நமக்கு அருள் செய்கிறவராகவே இருக்கிறார். யோபுவின் பொறுமையையும் அவனுடைய சகிப்பையும் நாம் பார்க்கிறோம். அவனுடைய முடிவையும் நாம் பார்க்கிறோம். முந்தின சீர் இல்லையே என்று சொன்னாலும் அவன் சகித்ததினாலே சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவன் தருகிற சிட்சையை சோதனைகளை சகிக்கும் பொழுது தேவன் நம்மை உத்தமன் என்று உண்மையொன்று உண்மையுள்ளவள் என்று பார்த்த பிறகு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா காரியங்களையும் நமக்கு தந்தருளுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே என்ற வேத வார்த்தையின்படி உடைய கிருபையினாலே இம்மட்டும் தாங்க சகிக்க எங்களுக்கு பலன் தந்தீங்க. இனிமேலும் உடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.